வணக்கம் dpk talks. Ayyanar thunai சீரியலில் சேரன் அவங்களோட ஜோடியாக chandhayatha அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின biography தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சந்திரயதாவா இந்த ஐயனார் சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் swathi. swathi அவங்கள இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜீ தமிழில் பார்த்துருக்கலாம். ஏன்னா டான்ஸ் ஜோடி டான்ஸ் ரீலோட 2வில் இவங்க ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காங்க. சபரிஸ் swathi தான் பேரா இந்த டான்ஸ் ஜோடி டான்ஸில் கலந்துக்கிட்டு ரொம்பவும் சூப்பராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. swathi அவங்க ஒரு மாடல். இவங்க பல விளம்பர படங்களை நடிச்சிருக்காங்க. குறிப்பாக வசந்தன் கோ ஆட்லேயுமே இவங்க நடிச்சிருப்பாங்க. இதே போல் இவங்க சில மூவிலையுமே ஷார்ட் ஃபிலிம், வீடியோ ஆல்பம்லாம் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் வந்த மிஸ்ஸஸ் ஹவுஸ் கீப்பிங் படத்தில் கூட இவங்க நடிச்சிருப்பாங்க. இதே போல் யோலோன்ற ஒரு திரைப்படத்தில் லீட் ஹீரோயினாக இவங்க நடிச்சிருப்பாங்க. swathi அவங்களுக்கு ஜோடியாக யோலோ திரைப்படத்தில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிரா நடிக்கிற ஆகாஷ் அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. ஏபிசிடி, பால் நிலான்னு சில வீடியோ ஆல்பம்லேயுமே swathi அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு ayyanar thunai serial தான் முதல் அறிமுக சீரியல். ஐயனார் துணை சீரியலில் இவங்களோட நடிப்பு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். swathi அவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்களை நடித்து மிகப்பெரிய அளவில் பிரபலமாக dpk talks சார்பாக வாரத்துக்கு தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.